அதுக்கடுத்து முகமது இதாயத்துல்லாங்கிறவர் கேட்குறாரு முத்துப்பேட்டையிலிருந்து, பின்வரும் இந்த ஹதீஸை முன் அறிவிப்பாக எடுத்துக்கொள்ளலாமா? அது என்ன ஹதீஸ் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு மக்களிடம் செல்வான். அந்த தர்மத்தை வாங்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் தர்ம பொருளின் தேவையற்றவர்களாக இருப்பார்கள். இந்த செய்தியின் அடிப்படையில் பணம், தங்கம் என்ற பொருளாதார நிலை இல்லாமல் போகுமா? முன்னறிவிப்பா அந்த அப்படி எடுத்துக்கலாமான்னு கேட்கிறார். மேலும் உணவுகள் பாதுகாக்காமல் பா கெடாமல் பாதுகாக்கும் அறிவியல் சாதனங்கள் அனைத்தும் இல்லாமல் போய்விடுமா அப்படின்னு கேட்குறார். அது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நம்ம கொடுக்குறோம், கொடுத்தோம்னா என்ன செய்கிறதுனா வாங்க மாட்டேங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், இந்த தங்கம் பணம் இதெல்லாம் இல்லாமல் போயிடுமா, அல்லது உணவு இந்த மாதிரி பொருள்களாக தான் தர்மம் கொடுப்போமா? அதைத்தானே வேணான்னு சொல்லுவான். காசு பணத்தை கொடுத்தா எவ்வளோ நாளும் வாங்கிக்கிடுவான். அப்போ இது இதிலேருந்து என்ன விள அவர் விளங்குறாருன்னு கேட்டால், அவர் விளங்குறது என்னன்னு கேட்டால், நம்ம தர்மத்தை எடுத்து கொண்டு போனால் வேணான்னு சொல்லுவான்னு இருக்குது. எதை வேணான்னு சொல்லுவான்? சோத்தை தான் வேணான்னு சொல்லுவான். சோறு அளவுக்கு மேலே திங்க முடியாதுல்ல, திங்கிற சாமானத்தான் வேணான்னு சொல்லுவானே தவிர, அந்த ஃப்ரிட்ஜு கிரிட்ஜெலாம் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால், பாதுகாக்கிற தன்மை இல்லைன்னா, இல்லைப்பா நேற்று சாப்பாடு வந்துருச்சு இதை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிடுவான். தங்கம் வெள்ளி ரூபா நோட்டெல்லாம் வேணாண்டா சொல்லுவான். எவ்வளோ தான் வாங்கி வச்சுக்கிற போகிறான், இல்லைன்னு என்ன இருக்குது, தேவையில்லைன்னு சொல்லுவான்னு வருது. அதுலேருந்து என்ன அவர் அவர் என்ன சிந்திக்கிறாருன்னா, நம்ம தர்மத்தை கொண்டு போவோம் வேணான்னு சொல்லுவானே, ஆனால் வேணான்னு சொல்ல மாட்டானே. காசு பணத்தை வந்து வசதி இருந்தால் கூட வேணான்னு சொல்ல மாட்டானே, வாங்கிக்கிறானே எவ்வளோ உண்டாலும். வேணான்னு சொல்வது என்னவா தான் இருக்கேன், இந்த அழுகும் பொருள், இந்த உணவுப் பொருளாக தானே இருக்கும். அப்போ உணவுப் பொருளாக இருக்குன்னா அது அது கெட்டு போகாமல் இருக்க ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருந்தான்னு சொன்னால் அப்போ கூட வேணான்னு சொல்ல மாட்டான், வாங்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்லாமா. அந்த ஃப்ரிட்ஜு இது மாதிரிலாம் இல்லாமல் போயிடுமோ? இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அந்த அந்த ரசூல்லா சொல்லக்கூடிய அந்த காலம் என்பது வருங்காலத்தில் உள்ள நிலைமையை சொல்கிறது. வருங்காலத்தில் தர்மத்தை வாங்க மாட்டான் என்று சொல்வது கண்டிப்பாக காசு பணமாக இருக்க முடியாது, உணவுப் பொருளாக தான் இருக்க முடியாது. அந்த உணவுப் பொருள் கூட எப்போ வேணான்னு சொல்லுவான்னு கேட்டால், அதை பாதுகாக்கிற சாதனம் இல்லாட்டி தான் வேணான்னு சொல்லுவான். அதில் இருந்து நம்ம இப்படி முன்னேறி எடுத்துக்கலாம். ஒரு காலத்தில் வந்து இந்த ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி பாதுகாக்கிறதெல்லாம் இல்லாமல் போயிடும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பாடை கூட காசு பணமெல்லாம் இருக்காது, காசு பணமெல்லாம் கிடையாது. உண்மையிலே சாப்பாடு தான் கொண்டு போய் கொடுக்கணும், சாப்பாடு தான் தர்மமாக கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தோம் என்று சொன்னால் அப்போ என்ன செய்வான் அவன்? வேணான்றுவான். ஏன் வேணாங்கிறான்? சாப்பாடு எங்கொண்டே பாதுகாக்கிறது, கெட்டு போயிருமே, கெட்டு போகாமல் பாதுகாக்கிறக்கூடிய தொழில்நுட்பம் இல்லையே அப்படின்னு சொல்லி மறுப்பாண்டு அந்த கருத்தை சொல்வதாக இதை புரிந்து கொள்ளலாமான்னு கேட்கிறார். ஏன்னா தர்மத்தை அவன் வேணான்னு சொல்ல மாட்டான்ல, எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்ம வேணாண்ட சொல்லுவோம். அந்த ஒரு அர்த்தத்தில் என்ன செய்கிறாருன்னா, அப்போ தர்மத்தை வேணாம் என்று சொல்வது இது உணவாகத்தான் இருக்க முடியும். அந்த உணவை கூட எப்போ வேணான்னு சொல்லுவான் என்று கேட்டால், பாதுகாக்கும் சாதனம் இல்லாட்டி தான் அது வேணான்னு சொல்லுவான். பாதுகாத்து வச்சு நாளைக்கு சாப்பிட முடியும்னு சொன்னால் கொண்டா அதையும் தந்துட்டு போன்னு சொல்லி வாங்கிக்கிடுவான். அந்த முன்னறிவிப்பை எடுத்துக்கலாமான்னு கேட்குறார்.
அப்படி ஒரு கருத்தை நீங்கள் சிந்திச்சீங்கன்னா, சிந்திச்சால் அப்படி எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், புகாரில் ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றாவது ஹதீஸ் நீங்கள் சொன்னது ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றுலையும் இருக்கிறது, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு புகாரி. அதில் என்ன இருக்குன்னு கேட்டால், தசத்தகு, தர்மம் செய்யுங்கள், ஃபைன்னஹு ஏத்தி அலைக்கும் சமானும், உங்களுக்கு ஒரு காலம் வரும், எம்சிர் ரஜுலு பி சதகத்திஹி, ஒரு மனிதர் தன்னுடைய சதக்காவை கொண்டு செல்வார், ஃபலா எஜிது மை யக்பலுஹா, அதை வாங்கக்கூடியவரை அவர் காண மாட்டார், வாங்கிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. யக்கூலு ரஜுலு, அப்படி ஒருத்தர் கண்ட அந்த மனிதர் சொல்லுவார், லவ் ஜீத்த பிஹா பில்லம்சி, நேற்று இதை நீ கொண்டு வந்திருந்தாயானால் ல கபில் துஹா, நான் இதை வாங்கியிருப்பேன். அம்மல் யௌம, இன்றைய தினம், ஃபலா ஹாஜத்லி பிஹா, இது எனக்கு தேவையில்லை, நேற்று எனக்கு தேவை இருந்துச்சு, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இன்னைக்கு எனக்கு தேவையில்லை என்று அந்த மனிதர் சொல்லுவார். இதுதான் அந்த ஹதீஸ். அப்போ தர்மம் நீங்கள் என்ன, நீங்கள் தர்மம் செய்ய ஆசைப்பட்டாலும் வாங்க ஆள் இருக்க மாட்டான், அப்படி ஒரு நிலைமை வரும். அந்த நிலை வருவதற்கு முன்னாடியே தர்மம் செஞ்சுக்கிறீங்கிறாங்க. சொல்ல என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தர்மத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற ஒரு காலம் நிச்சயமாக வரும். அந்த காலம் வருவதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, தர்மம் செஞ்சிருங்கன்னு சொல்லும் பொழுது தான் இதை சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் தர்மத்தை எடுத்துக்கிட்டு போவீங்க. ஒருத்தன் என்ன செய்ய, எவனுமே வாங்குறதுக்கு ஆளாக இருக்க மாட்டான். அப்படி எவனையாவது வாங்க ஆளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் என்ன செஞ்சிருவான், நேற்று எனக்கு தேவை இருந்துச்சு, இன்றைக்கி எனக்கு தேவை இல்லை என்று மறுத்துருவான் அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் வருகிறது. இதை வச்சு தான் அவர் கேட்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், அது அது எப்படி மறுப்பான் அப்படிங்கிறக்கா கேட்குறாரு. நேற்று எனக்கு தேவை இருந்துச்சு, இன்றைக்கி தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான்னு வருது. அப்போ நேற்று என்ன செஞ்சுருக்கான்டா, இவன் கொஞ்சம் ஏழையாக இருந்திருக்கிறான், நேற்று கொஞ்சம் கஷ்டப்படுறவனாக இருந்திருக்கிறான், இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறவனாக இருக்கும்போது பிச்சை வாங்கிக்கிடுவான். கஷ்டப்படுறவனாக இருக்கு, நேற்று ஏழையாக இருந்தால் இன்றைக்கி பணக்காரனாயிருவான். நேற்று ஒன்றும் இல்லாமல் சாப்பாடு கஷ்டப்படுவான், திடீர்னு பார்த்தா இன்றைக்கி லட்சாதிபதி ஆயிடுவான். லட்சாதிபதி ஆனவனை போய் கொடுத்தீங்கன்னா, அடே நேற்று நான் வந்து பிச்சாதிபதியாக இருந்தேன், இன்றைக்கி ஒன்றான் தர்றேன், இன்றைக்கி எனக்கு தேவையில்லை, நான் உனக்கு தருவேன், என்கிட்ட பரக்கத்தாக இருக்குது அப்படின்னு மறுத்துருவான். அப்போ அந்த இதில் என்ன கவனிக்கணும்னு கேட்டால், காசை மறுக்கிறதுங்கிற அடிப்படை இல்லை இதில், தர்மத்தை மறுக்கிறது. தர்மத்தை மறுக்குதல் என்பது வேற, கொடுக்குற காசை மறுக்கிறது என்பது வேறு. தர்மமாக இருக்கும் பொழுது நம்ம கூட வாங்க மாட்டோம்ல. ஒருத்தர் தர்மமாக தர்மம் நாங்கள் பிச்சை போடுறோன்னு சொல்லிட்டு நமக்கு போட்டான்னா வாங்குவீங்களா? நீங்கள் தர்மமாக வாங்க மாட்டீங்க. ஒரு கண்ணியமான முறையில் அன்பளிப்பாக வந்தால் வாங்கிக்கிருவீங்க. வேறு வேறு வகையில் உங்களுக்கு கிடைச்ச எதாக இருந்தாலும் வாங்கிக்கிருவீங்க. எனக்கு நேற்று தேவை இருந்துச்சு இன்றைக்கி வேணான்னு சொல்ல மாட்டீங்க. ஏ எப்போ வேணாம்பிங்கன்னு கேட்டால், ரொம்ப வறிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இருக்கும் பொழுது யாராவது தந்தால் நல்லா இருக்குமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த நாளைக்கு பார்த்தா பணக்காரனை போயிடுவீங்க.
நேற்று வறிய நிலையில் இருப்பீங்க, அடுத்த நாள் பார்த்தா பெரிய பணக்காரனை போயிடுவீங்க. இப்போ ஒருத்தன் ஒன்று தந்தான்னு சொன்னால், ஏன்ப்பா நேற்று எனக்கு தேவை இருந்துச்சு, இன்றைக்கி நானே பணக்காரனாக போயிட்டேன், நீ என்ன எனக்கு தரப்போச்சு? அப்போ பணக்காரனாக இருந்தால் கூட செல்வத்தை வேணான்னு சொல்லுவான். எப்போ வேணான்னு சொல்லுவான்னா தர்மத்தை வேணாம்பான். அப்போ இது சாதாரண அர்த்தத்திலாம் வருது. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய கருத்து என்னவா இருக்கும் என்று கேட்டால், ஏழ்மையாக இருக்கிறவன் வந்து திடீர் திடீர் பணக்காரன் ஆயிடுவாங்க. ஏழ்மையாக இருக்கும்போது மட்டும் நமக்கு யாராவது தந்தால் நல்லா இருக்குமேன்னு ப கருதிக்கிட்டு இருப்பான். நாளைக்கு போய் பணக்காரனாக போயிடுவான். பணக்காரனை போனவனு போய் நீங்கள் தர்மம் கொடுக்க போனீங்கன்னா, நீ என்னடா எனக்கு தரணும் உனக்கு தரணுன்றான். நீ எனக்கு தர்றதுக்கு வந்திருக்கிற, நான் உனக்கு தர அளவுக்கு நான் என்கிட்ட காசு இருக்குது, நான் ஒன்றும் பிச்சை வாங்குற ஆள் கிடையாது, நான் விரட்டி விட்ருவான். அப்போ வா அது இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால், நேற்று நீ தந்திருந்தால் நான் வாங்கியிருப்பேன் என்ற வார்த்தையிலிருந்து நேற்று வந்து வாங்கும் தகுதியில் அவன் இருந்திருக்கிறான். இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கிற தகுதியில் இல்லை, நான் கொடுக்குற தகுதியில் இருக்கிறேன். இப்படிங்கிறத சொ மொத்தமாக வச்சு பார்க்கும்போது நீங்கள் வழங்குற மாதிரி விளங்குவதை விட இது ஒரு நல்லா இருக்குது, இது நல்ல விளக்கமாக இருக்குது. என்ன விளக்கம்? ஒரு மனிதன் வந்து ஏழ்மையாக இருக்கும்போது வாங்க மாட்டான், பணக்க வா வாங்கிக்கிடுவான். பணக்காரனாக இருக்கும்போது வாங்க மாட்டான், எதை தர்மத்தை வாங்க மாட்டான். சாதாரண விஷயம். அந்த அந்த காலத்தில் ஒருத்தன் ஏழை பணக்காரன் ஆகுறது கொஞ்சம் லாங் டைம் எடுக்கும். ரசூல்லா காலத்தில் நம்ம காலத்துலாம் ஒருத்தன் ஏழையாக இருந்த பணக்காரன் ஆகுறதுக்கு இன்றைக்கி பிச்சைக்காரன் நாளைக்கு பணக்காரன் வருவதெல்லாம் வந்து அவ்வளோ வராது. இன்னும் முன்னா முன்னாடி காலத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஏழை இருக்கிறவன் பணக்காரன் ஆகுறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். ஒரு இருபது நேற்று ஏழையாக இருந்து இன்னைக்கு நாளைக்கு பணக்காரன் ஆகிட்டாங்கிறவன்னா அந்த காலத்தில் இருக்க மாட்டான். அந்த காலத்தில் இப்போ வரக்கூடிய காலங்கள் என்ன செய்யுதுன்னு கேட்டால், திடீர் திடீர் பணக்காரர்கள் என்ன செய்யுது உருவாக்குறது, பணம் சம்பாதிக்கிறது, இல்லாட்டி கோடி கோடியாக சம்பாதிக்கிறவுடைய வாசல் அப்படி திறக்கப்படுற காரணத்தினால என்ன செய்கிறான், இன்றைக்கி யூடியூப்பில் உட்காந்து சம்பாதிக்கிறான் பாருங்களேன், திடீர் திடீர்னு பணக்காரன் ஆயிடுறான். எந்த முதலீடும் ஒன்றும் கிடையாது. வாய் வாயை வச்சுட்டு என்ன செய்கிறான், எனக்கு தேவை போடுறான், எனக்கு தேவை போட்டோன்னு மக்கள் நிறைய பார்த்தாங்கன்னா காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அப்போ பணம் அந்த மாதிரி இருக்கும்போது போய் கேட்பானா? இந்த யூடியூப் நடத்திட்டு இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவனா தான் இருந்தாங்க. அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துருந்தா வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீ எனக்கு தெரியும், நான் உனக்கு தருவேன்டா அப்படின்னு ஆயிடுறாங்களா இல்லையா? அதனால் என்னன்னு கேட்டால், ஏழ்மை நிலையிலிருந்து சீக்கிரம் சீக்கிரம் மாறி விடுவார்கள். அப்படி இருக்கும்போதுன்னு சொன்னால் வாங்குகிற ஏழைகள் கம்மியாக இருப்பாங்க. யார் ஏழை நீ நினச்சிட்டு போவ, அவன் நேத்தான் ஏழையாக இருந்திருப்பான், இன்றைக்கி போடா வேலையை பார்த்துக்கிட்டுருவான். அந்த ஒரு அர்த்தத்தை தான் அது சொல்லுதுன்னு வழங்கி கொள்வது தான் நம்மளுக்கு பொறுத்தவரைக்கும் பொருத்தமாக தெரிகிறது.